சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மதியம் லஞ்ச் காம்போ தானுங்க. பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பாசிப்பருப்பு சாம்பார், pavakai, அதாவது pavakai, kovakai, capcigam, அதாவது pavakai p.k.c அப்படின்வாங்க எங்கள் வீட்டில். அதாவது pavakai, kovakai, capcigam varuval தாங்க. பாசிப்பருப்பு சாம்பார் அடுப்பில் ஏற்றிடலாம். இதுக்கு வந்து ஒரு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாசிப்பருப்போட நான் கேரட்டும் பீன்ஸும் சேர்த்தே வேக வச்சுருவேன். நம்ம குழம்பு தூள் எதுவும் போட வேண்டாம். அப்படியே குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி கொடுக்கலாம். அரைச்சி விட பாசிப்பருப்புக்கு வந்து வெங்காயம், ஒரு ஸ்பூன் சீரகம், அதோட ஒரு பத்து தேங்காய், ஒன்று ரெண்டாக தாங்க அரைக்கணும், பேஸ்ட்டாக அரைக்க வேண்டாம். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வருவோம். ரெண்டு பக்கமும் வெந்துட்டுருக்கு. ஒரு பக்கம் பாசிப்பருப்பு சாம்பாருக்கு வெந்துட்டுருக்கு, பருப்பு வெந்துட்டுருக்கு. ஒரு பக்கம் pavakai, kovakai, capcigam varuval. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா காலையில் இட்லி ஊற்றியாச்சுங்க. நம்ம எப்போவுமே இட்லிக்கு வந்து இட்லி பாத்திரம் எடுக்கும்போது நல்ல கேப் இருக்கா பாருங்கள், இல்லைன்னா ஒன்றுக்கு மேலே ஒன்று ஒட்டிக்கும். ரெண்டாவது நல்லா ஆழ்ந்து குழிவாக இருக்கும்போது தான் ஒரு இட்லி வந்து நல்லா உருண்டு வரும். இப்போ இதையும் நம்ம அடுப்பில் ஏற்றிடலாம். இந்த பக்கமும் pavakai, kovakai, capcigam. இப்போ இதை வந்து நம்ம வந்து வறுக்க தான் போகிறோம். இப்போ நல்லா ஆவியில் வேக வச்சு எடுத்தாச்சு, அதை குக்கரில் வேக வச்சு எடுத்தாச்சு. இதை இப்போ நம்ம வறுத்துட்டு வந்துடலாம். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா இட்லி வந்துட்டுருக்கு, இந்த பக்கம் பாசிப்பருப்பு சாம்பார். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா pavakai வறுத்துட்ருக்கேங்க. இப்போ தேவையான அளவு குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். வீட்டில் அரைச்சது தான், நல்லாயிருக்கும். பாசிப்பருப்பு பிகேசின்னு சொல்லுவாங்க எங்கள் வீட்டில். அதாவது pavakai, kovakai, capcigam varuval. இப்போது இதை நல்லா வதங்கட்டும். உப்பு நான் சேர்த்துட்டேன் ஏற்கனவே. கொஞ்சம் வதங்கி வரட்டும், பார்க்கலாம். இட்லி வெந்து எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் சீரகம் தாளிக்கிறதுக்கு. கருவேப்பிலை. இப்போது கடுகு வெடிக்கட்டுங்க.
இந்த பருப்பு வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். நம்ம கேரட், பீன்ஸு அதெல்லாம் சேர்த்தே நம்ம வேக வச்சுருக்கோம். வேறு எந்த மசாலாவும் சேர்க்க போகிறதில்ல. இப்போ வத்த மிளகா சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குக்கர்லேயே ஏற்றிடலாங்க. கொஞ்சம் கொதி வரணும். தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. கொதிச்சோன்னா நம்ம அரைச்சி வச்சு விழுதை சேர்த்துக்கலாம். எந்த அளவு தண்ணி வேணுமோ அந்த அளவு தண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா கொதிச்சு வரணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதி வரட்டும், பார்க்கலாம். கொதி வந்தோன்னே நம்ம அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கலாம். அந்த கொதிக்கிற நேரத்தில் இந்த பக்கம் பாவக்காயும் வதக்கி எடுத்துடலாங்க. நல்லா வதங்கட்டும். இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கணும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இட்லி வந்தாச்சு. அதையும் நம்ம எடுத்து வச்சிடலாம். ஹஸ்பண்ட்க்கு வந்து காலையில் டிஃபனும் மத்தியானம் லஞ்சும் பண்ணுறேன். இப்போது இட்லி ஆறட்டும், நம்ம எடுத்துடலாம். நம்ம முதல் நாளே பிளான் பண்ணிட்டோன்னா இந்த நாள் வேலை வந்து ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடுங்க. இப்போ எனக்கு பிளானில் இல்லாதது இந்த தக்காளி ஊறுகாய் மட்டும்தான். இந்த மாதிரி தக்காளி ஊறுகாய் நம்ம போட்டு வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, நமக்கு வந்து ஈஸியாக காலையில் சட்னி அரைக்கணும் அப்படின்றது இல்லை, இந்த தக்காளியே போதும். சப்போஸ் லேட்டாக எழுந்திச்சிட்டோன்னா டக்குன்னு இந்த தக்காளி ஊறுகாவை போட்டு சாதத்தில் பிசைஞ்சு கொடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா சாம்பார் நல்லா கொதிச்சுட்டு இருக்குது, பச்சைப்பருப்பு சாம்பார். இப்போது இதில் நம்ம அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாங்க. அதாவது தேங்காய் ஒன்று ரெண்டாக தான் அரைக்கணும். நல்லா தண்ணி விட்டு அலறி கொடுத்துடலாம். இப்போது இது ஒரு கொதி வரணும். ஏன்னா தேங்காய் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, ஒரு கொதி கொதிச்சதுன்னா நமக்கு சாம்பார் ரெடி ஆகிடும். பாருங்கள், நல்லா பாசிப்பருப்பு சாம்பார் கொதிச்சாச்சு. இப்போ நம்ம இதை இறக்கிட்டு மறுபடியும் ஒரு இட்லி வேக வைக்கிறேன், அதை ஏற்றிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாவக்காவும் ரெடி ஆகிடுச்சு. சமையல் ரெடி. பார்த்தீங்கன்னா தக்காளி ஊறுகாய், பாசிப்பருப்பு சாம்பார், அரைச்சி விட்டு பாசிப்பருப்பு சாம்பார், இந்த பக்கம் இட்லி, pavakai சாதம் இங்கே வடித்து வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க இன்றைக்கி ammavin thendral சமையல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.